ஆண்டவரும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம் தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம் புலம்பல் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் ஆண்டவரே என் ஆத்துமாவின் வழக்கை நடத்தினீர் என் பிராணனை மீட்டு கொண்டீர் கத்தந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வத்து தருவாராக அழகான வார்த்தையை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார் தேவரீர் என் ஆத்துமாவை வழக்கை நடத்துகிறீர் இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஆத்துமாவின் வழக்கை நடத்துகிற கத்தர் உங்களுடைய ஆத்துமாவில் உன்னுடைய உள்ளான மனுஷனில் அநேக வழக்குகளோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா உங்கள் ஆத்துமாவில் அநேக பாடுகளையும் அநேக கஷ்டங்களையும் அநேக ஏமாற்றங்களையும் அனுபவிக்கிற ஒரு நிலையில் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா உங்க ஆத்துமா அநேக கைவிடப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் ஆத்துமாவில் அநேக பாரங்களும் அநேக தோல்விகளும் கைவிடப்படுகிற சூழ்நிலைகளும் நிறைந்த ஒரு நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா உங்களுக்குத்தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் உன்னுடைய ஆத்துமாவின் வழக்கை நான் நடத்துவேன் என்று இயேசு சொல்லுகிறார் உங்களுடைய ஆத்துமாவில் நீங்கள் எவைகளை குறித்து எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் உங்கள் ஆத்துமாவில் என்ன காரியங்களை நினைத்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள் உங்கள் ஆத்துமாவில் இருந்து எவைகளை நினைத்து நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள் இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் உங்கள் ஆத்துமாவின் வழக்கை அவர் நடத்த போகிறார் உங்கள் ஆத்துமாவின் பல வருடங்களாய் பல மாதங்களாய் உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற சில வழக்குகளை நான் எடுத்து நடத்துவேன் உன் பிராணனை உன்னுடைய உயிரை காப்பாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் எத்தனை பேர் உண்மை என்று சொல்லுகிறீர்கள் அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை வேதத்தில் அடிக்கடி ஆத்மாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது இருக்கிறது சொல்லுகிறார் என் ஆத்மாவே ஏன் எனக்குள் கலங்குகிறாய் என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரும் பொழுது முதலாவது இந்த ஆத்மாவைத்தான் போய் தொடுகிறது இந்த உள்ளான மனுஷத்தை என்னுடைய இருதயத்தின் ஆழத்தை தான் எல்லா பிரச்சனைகளையும் முதலாவது பாதிக்கிறது சரீரம் கூட ஒரு சில நேரங்களில் மறந்து போய்விடும் சில ஏமாற்றங்களையும் சில துரோகங்களையும் சில கஷ்டங்களையும் இந்த ஆத்மா அநேக நேரத்தில் மறப்பது கிடையாது அதைத்தான் தாவி சொல்லுகிறாய் ஆத்துமா ஏன் கலங்குகிறாய் ஏன் எனக்குள் தியங்குகிறாய் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்கள் ஆத்துமாவில் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா உங்க ஆத்துமா தியங்கி கொண்டிருக்கிறதா உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார் உன்னுடைய ஆத்துமா தியங்குவதற்கு என்ன வழக்கு காரணமாயிருக்கிறதோ உன்னுடைய ஆத்துமா கலங்குவதற்கு என்ன வழக்கு காரணமாயிருக்கிறதோ அந்த வழக்கை நான் எடுத்து நடத்துவேன் உன் ஆத்துமாவை உன் பிராணனை மீட்டுக் கொள்வேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமைன்னு சொல்றீங்க அண்ணாளுடைய இருதயத்தின் அந்த ஆத்துமாவில் ஒரு பெரிய வழக்கு இருந்துச்சு ஆலயத்திற்கு அவள் வரும் பொழுது அவள் ஆத்துமாவை ஊற்றி விட்டாள் அவளுடைய இருதயத்தை தண்ணீரை போல் ஊற்றினார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும் கத்தர் ஒரு நாள் அந்த ஆத்துமாவின் வழக்கை எடுத்து நடத்த ஆரம்பித்தார் அந்த வழக்குக்கு கிடைச்ச ஒரு பெரிய சோத்ரம் ஒரு விக்டரி என்ன அப்படின்னா நல்ல சாமுவேலை கத்தர் கொடுத்தார் உங்க ஆத்துமாவில் சோத்திரம் குழந்தை இல்லாமல் அநேக நேரங்களில் உங்க ஆத்துமா வேதனையோடு அழுது கொண்டிருக்கிறதா உங்களுக்குத்தான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார் உன் ஆத்மாவின் வழக்கை நான் விசாரிப்பேன் ஆபிரகாமுடைய ஆத்மா தன்னுடைய சகோதரனாகிய லோத்துவுக்காய் அழுது கொண்டிருக்கிறது என் லோத்து அங்க இருக்கிறானே சோதம் குமார பட்டணத்தை அளிக்கும் பொழுது அவனும் அழிந்து போவானே அநேக பாரத்தோடு அவனுடைய ஆத்மா தன்னுடைய சகோதரனுக்காய் அழுது கொண்டு இருக்கிறது நீங்களும் நானும் நம்முடைய ஆண்டவர் தான் ஆத்மாவின் வழக்கை நடத்துகிற கத்தர் அல்லவா சோத்திரம் ஆபரகாமுடைய ஆத்மாவின் வழக்கை ஆண்டவர் அறிந்தார் அவன் கடைசி வரை கேட்கிறான் ஒரு நீதிமான் கூட நான் இருந்த அழிக்க மாட்டேன்பா அவனுடைய ஆத்துமாவின் வழக்கை ஆண்டவர் விசாரித்து லோத்துவை கையை பிடிச்சு வெளியே கொண்டு வந்தார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும் பிரியமான தேவடைய பிள்ளைகளே நீங்கள் யாருக்காய் கண்ணீர் வெடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் உங்கள் ஆத்துமா எந்த லோத்துவுக்காய் அழுது கொண்டிருக்கிறது உங்கள் ஆத்துமா எந்த குடும்பத்திற்காய் என்ன காரியத்திற்காய் அழுது கொண்டிருக்கிறது ஆத்மாவின் இருதயத்தின் காரியங்களை அறிந்து நான் அவனை காப்பாற்றினது போல உங்களையும் உடைய ஆத்மாவில் இருக்கிற சில கவலைகளையும் நான் உன்னை வெளியே கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் வேதத்தில் வாசிக்கிறோம் என் ஆத்மா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது என் ஆத்துமா மரணத்திற்கு அருகாமையில் இருக்கிறது உங்க ஆத்மா சிங்கத்தின் நடுவில் இருக்கிறதா சுற்றிலும் பயங்கரங்கள் தாக்கிக் கொண்டு இருக்கிறதா உங்கள் ஆத்மா முழுவதிலும் அநேக இருளின் வல்லமைகளும் அநேக இக்கட்டுகளும் இருக்கிறதா வேகத்தில் வாசிக்கிறோம் என் ஆத்துமாவை அவர் எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி விடுவித்தார் என்று வேகத்திலே வாசிக்க முடியும் உங்கள் ஆத்துமாவில் நீங்கள் எத்தனை இக்கட்டியில் இருந்தாலும் உங்கள் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருந்தாலும் இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் உன்னுடைய ஆத்துமாவை நான் விடுவிப்பேன் உன் ஆத்மாவில் நீ புலம்பிக் கொண்டிருக்கிற நீ அழுது கொண்டிருக்கிற உன்னுடைய வழக்கை நான் எடுத்து நடத்துவேன் உன் பிராணனை நான் மீட்டுக் கொள்வேன் என்று கத்தர் வாக்கு பண்ணுகிறார் சோர்ந்து போகாதீங்க உங்க ஆத்மாவை தைரியப்படுத்துங்க தாவித சொன்னார்ல என் ஆத்மாவே நீ கத்தரை ஸ்தோத்தரி அவர் செய்த நன்மைகளை நீ மறக்காத என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குற ஏன் தியங்குகிற தேவனை நோக்கி காத்துரு உன் முகத்திற்கு ரட்சிப்பு அவரால் வரும் இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி உங்கள் ஆத்துமா அவரை பார்க்காட்டு மனுஷனை அல்ல மற்றவர்களை அல்ல உன் ஆத்துமா கத்தரை பார்க்கட்டும் மாடானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உன்மேல் வாஞ்சையும் போராட்டங்கள் அல்லது பல்வேறு வழக்குகளினால் உன்னுடைய ஆத்துமா நிறைந்திருந்தாலும் உங்கள் ஆத்துமா இயேசுவை பார்க்க ஆரம்பிக்கட்டும் உங்கள் ஆத்துமா அவர் மேலே தாங்கவாயிருக்கட்டும் உங்கள் ஆத்துமா அவரையே ஸ்தோத்தரிக்கட்டும் உங்கள் அவரை பார்க்க பார்க்க உங்கள் வழக்கை அவர் எடுத்து நடத்த வண்ணம் இருக்கிறார் உங்க இருதயத்தில் உங்கள் ஆத்துமாவில் எத்தனை வழக்குகளோடு எத்தனை போராட்டத்தோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தாலும் கொண்டிருந்தாலும் உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் உன் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறதா உன்னுடைய ஆத்மா பல்வேறு இக்கட்டிகளில் நிறைந்திருக்கிறதா உன் ஆத்மா மரணத்துக்கு ஏதுவாய் போராடி கொண்டிருக்கிறதா உன் ஆத்மாவின் வழக்கை நான் எடுத்து நடத்துவேன் என்று ஏச சொல்லுகிறான் விசுவாசத்தோடு இந்த வார்த்தை ஆமைன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க உன் ஆத்மா எவ்வளவு பாரத்தினால நிரம்பி இருக்கலாம் பல வருஷமா இந்த ஒரு காரியம் ஆத்துமாவுக்குள்ள சொத்துரும் அது அதிகமாய் வேதனைப்படுத்திக் கொண்டு இருக்கு நான் சொல்லுகிறேன் எத்தனை வருஷ பிரச்சனைகள் எத்தனை மாத வழக்குகள் உங்கள் ஆத்மாவில் இருந்தாலும் அத்தனை வழக்கையும் வளக்காடுகிற கத்தர் எழுப்பி நடத்த போகிறார் தைரியமாய் சொல்லுங்க எனக்காய் வளக்காடுவதற்கு ஒருவர் இருக்கிறா அண்ட் சொன்னால வளக்காடுவோம் வாருங்கள் ப்ரைஸ்காரான ரூயா சோத்திரம் என் வழக்கை எடுத்து நடத்துகிறவர் என் ஆண்டவராயி ஏசு கிறிஸ்து இந்த உலகத்துல நிறைய பேர் சோத்திரம் அட்வொகேட் எல்லாம் நிறைய வழக்குகள் எடுத்து நடத்துவாங்க அவங்க எடுத்து நடத்துகிற சோத்திரம் அந்த வழக்கு ஒருவேளை ஃபெயிலாக போகலாம் ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராய் இருக்கிற ஏசு கிறிஸ்து எனக்காய் எடுத்து வழக்காடுகிற எல்லா வழக்கும் எனக்கு ஜெயத்தை கொண்டு வரும் எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க உங்க ஆத்துமாவின் வழக்கு என்ன எவ்வளவு நாளா இந்த ஆத்மாவில் நீங்கள் பாரத்தோடு இருக்கிறீர்கள் என்னோடு சேர்ந்து கண்களை மூடி நேம் உன் ஆத்மாவின் வழக்கை கத்தர் இன்றைக்கு கையில எடுக்க போகிறார் பல வருஷமாய் உன் ஆத்மாவில் எத்தனை வழக்குகள் தேங்கி இருக்கிறதோ அழுகையின் கண்ணீரின் ஏமாற்றத்தின் சொத்தரும் வேதனையின் வழக்குகள் அவைகள் எல்லாவற்றையும் நான் எடுத்து நடத்துவேன் உன் பிராணனை மீட்டுக் கொள்வேன் என்று கத்தர் சொல்லுகிறார் நல்லா சோத்திரம் பண்ணி ஜோ பண்ணுங்க கத்தர் உங்களுக்காய் வழக்காட போகிறா வழக்கை அவர் எடுத்து நடத்த போகிறா வழக்குல ஒரு பெரிய தீர்ப்பு உனக்கு வரப்போகிறது ஒரு நன்மையான தீர்ப்பை கத்தர் உனக்கு கொடுப்பாராக இயேசுவின் நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனங்களுடைய ஆத்மாவில் இருக்கிற எல்லா வழக்குகளை வழக்காடுகிற இயேசு எடுத்து அவர்களுக்காய் நீர் வழக்காட போகிறபடினாலும் சோத்துரும் ஒவ்வொருடைய வாழ்க்கையை கத்தர் ஆசீர்வதி செய்வீர் என்று நம்புகிறோம் ஏசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் செபம் கேளும் நல்ல பிதாவே ஆமே நாமே பிரைசலோன் நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள் காரணம் உங்கள் ஆத்துமாவின் வழக்கை எல்லாம் வழக்காடுகிற இயேசு எடுத்து நடத்தி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுவாராக செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக அமேன் பிரைஸ் அல்லவா பிளஸ் யூ